தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போமாக. வாழ்வின் வழிகாட்டியே இறைவா, உமக்கு நன்றி. எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கிறவரே நன்றி. பாதுகாத்து பராமரித்து உயர்வின் பாதையில் வழிநடத்துகிறவரே நன்றி. கிருபையினால், அன்பினால், ஆற்றலினால் எங்கள் ஒவ்வொருவரையும் கட்டி எழுப்புகிறவரே நன்றி. அப்பா, இந்த இரவை நீர் ஆசீர்வதிக்க, இந்த இரவை நீர் பாதுகாக்க எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் தாழ்த்தி ஒப்புக் கொடுக்க. இந்த நாள் முழுவதும் அன்னை மரியாளின் பரிந்துரையோடு திருக்குடும்பத்தின் தொழிலாளர்களின் பாதுகாவலரான புனித யோசேப்பின் பரிந்துரையோடு வாழச் செய்தீரே. இந்த இரவிலே எங்கள் ஒவ்வொருவரையும் அவர்களது பரிந்துரையால் அரவணைப்பீராக. பகல் முழுவதும் ஓடி உழைக்க பலம் தந்த தெய்வம், ஆற்றல் தந்த தெய்வம், ஆசீர்வாதத்தினால் நிரப்பிய தெய்வம் அப்பா, இந்த இரவை உம்முடைய பரிசுத்த கரம் கொண்டு தாங்குவீராக. இரவு முழுவதும் உம்முடைய வல்லமை வெளிப்படுவதாக, இரவு முழுவதும் உம்முடைய ஆற்றல் வெளிப்படுவதாக, இரவு முழுவதும் உம்முடைய அன்பு எங்கள் வாழ்வில் நிரம்பி இருப்பதாக. இரவு வல்லமையாய், எழுப்புதலாய், ஆசீர்வாதமாய், ஆற்றலாய் இருப்பதாக. இரவு எங்கள் வாழ்வில் பாதுகாப்பாய் அமைவதாக. நிம்மதியான உறக்கம், ஆசீர்வாதமான கனவுகள் எங்களுக்கு கிடைக்கப் பெறுவதாக. புனிதர்கள் மறை சாட்சி இந்த இரவுக்காக பரிந்து பேசுங்க. எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூயாவியார் உங்கள் அனைவரையும் இந்த இரவு முழுவதும் பாதுகாப்பாராக. ஆமேன், ஆமேன். Good night. God bless you. Have a sound sleep.